வணக்கம். யாம் Pon Vasu, ஸ்ரீ புற்று மகரிஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளையின் நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம மாறி போயிடுறோம். கலாச்சாரத்திலிருந்து பண்பாடுலேருந்து கொஞ்சம் மாறிட்டு வரோம். காரணம் கம்ப்யூட்டர் யுகம், கணினி யுகம். அப்போ எல்லாமே மாறிட்டு தான் வரும். ஒரு அருமையான ஒரு கவி, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே ஈரம் வரும், நெஞ்சிலே ஆசை வந்தால் நீரினும் மேலாகும். ஒரு அருமையான ஒரு வகை. இன்றைக்கு நிறைய பேர் கண்களில் அன்பு இல்லை. அந்த அன்பு இல்லாதனால இணக்கமான சூழல் இல்லை. பார்த்தீங்கன்னா கூட பழகுற நபர்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கம் இல்லாத சூழல், அன்பே அங்கே கிடையாது. சுயநலம் மிகுந்த காலம் இருக்கு. ஒரு மிருகத்தை கூட பார்த்தீங்கன்னா அன்போடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக அது நம்மகிட்ட வாலாட்டி நிற்கும். அதே அந்த மிருகத்தையோ ஜீவனை அடிக்கணும்னு நினச்சி பாருங்கள், திரும்ப நம்மளை முடைக்கும். அது போல காலம் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். காரணம் தேவை என்கின்ற ஒரு சூழல். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் நகரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை உடனே எல்லோரும் ஒன்றா கூடி அவங்கள உதவி செஞ்சு அதை பண்ணுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. அடிப்பட்டுக்கிட்டாலும் சரி அவங்களுடைய கைபேசி எடுத்து அதில் படத்தை பதிவிட்டு அதில் யூடியூப், இன்ஸ்டாகிராம் அதில் போடுறாங்க. இப்போ நிறைய பேர் போட்டுருப்பாங்க, எப்போ அடிப்பட்டவனை காப்பாற்றப்பா, நீ போய் அதை போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்க. அப்போது அவங்களுடைய மனம் மனது எப்படி இருக்குது பாருங்க. அடிப்பட்டு வழியில் துடிச்சுட்டுன்னு உதவி செய்ய முடியல. ஆனால் அது வந்து அந்த படத்தை பதிவிட்டு அது நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வீடியோவிலே ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் போட்டு அது பண்ணுறாங்க. அப்போது அவங்களுடைய மனநிலை அது அவங்கள சொல்லி குறை கிடையாது. அப்போது அவங்க ஏதோ ஒரு தன்மையில் அவங்க மேல் ஓங்கணும் அப்படின்னு நினைப்பு தான். இது நம்ம தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா தவறு. ஆனால் அவங்களுடைய நினைப்பு என்ன, ஏதோ ஒரு வகையில் அவங்க தன்னை உயர்த்தி கொள்கின்ற எண்ணத்தில் அதை பண்ணுறாங்க. அப்போது அவங்க அன்பு மறைஞ்சு போகுது. அதே சமயம் நம்ம உடல் மேலேயும் அன்பு வைக்கணும். நிறைய பேர் நம்ம அவங்க உடல் மேலே அன்பு வைக்கிறது, ஓப்பா என்ன வாழ்க்கை, என்ன செஞ்சாலும் அப்படி தான். அப்போது நம்மளுடைய உடல் வனப்பு பெறணும், முகம் தேஜஸ் வரணும். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்ம எதிர்க்க வந்தால் அப்பா என்ன லட்சுமிகரமான முகம்பா, இவங்க எதுக்கு நம்ம போனோமே எல்லா காரியம் ஜெயந்தான். ஒரு ஐயா வந்தார், இல்லை ஒரு ஆள் வந்தால் அற்புதமாக நல்ல முகம், நல்ல காரியம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம், கேட்டிருக்கோம். பா இது மாதிரி அந்த ஆள் வந்தான்பா, எந்த காரியம் செய்ய உருப்படவே இல்லை, இனிமேட்டு அவன் வந்தாலே போகக்கூடாது. அப்போது அந்த மனிதனுடைய சூழல் என்ன அலை எப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு பாதிப்பில் அவங்க வந்துட்டு இருக்காங்க. அந்த பாதிப்பு தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய முத்திரை. இப்போது ஒருத்தர் ஒரு விஷயத்தை சங்கதியை சொல்கிறாரு அப்படின்னா சுற்றி வந்து சொல்லுவார். அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவன் சும்மா பீடிகளே பேசுவான்பா, நேராக விஷயத்துக்கு வர மாட்டான்ப்பா. அப்போது நம்ம உடலில் இருக்கிற அந்த எனர்ஜியை, சக்தியை நம்ம உடம்புக்குள்ளே எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த முதிரைக்கு பேர் பீடிகை முத்திரை. இது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, மடிச்சுக்கிடுங்க, இப்படி நேராக நிற்க வைங்க, சுண்டு வரல இணைங்க, கட்டை விரல் உயர்த்தி நிற்கட்டும், மார்புக்கு நேராக அப்படி வச்சுருங்க. இந்த மார்புக்கும் இந்த முத்திரைக்கும் அது கைகளுக்கும் ஒரு 6 அடி தூரம் இருக்கணும். சரி, இந்த முத்திரை என்ன பயனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் ஒரு விதமான ஆற்றல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மேல் நோக்கி இழுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு அப்படி கீழே வழிகிற மாதிரி இருக்கும். அப்போது இது வச்சு முடித்த உடனே அப்படி பார்த்தீங்கன்னா கண்களில் இது வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல் அப்படியே ஒழிஞ்சு கண்களில் லேசான ஒரு வலியை கொடுக்கும். அது கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வலி மறைஞ்சி கண்கள் பொலிவு வரும். அப்போ நம்முடைய பார்வையில் கனிவு வரும், முகம் நல்ல தேஜஸாக மாறும். இது அற்புதமான ஒரு இந்த பீடிகை முத்திரை. ஏன் இது பீடிகை முத்திரைனா, இந்த முத்திரையை செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அவயங்களாக சக்தி கொடுத்துட்டே வரும். அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படி வச்சா நம்ம இந்த தோள்பட்டை வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த முத்திரையில், இந்த பீடிகை முத்திரையில் பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி காணாமல் போயிடும். இது ரெண்டு நிகழ்வு நடந்தாலே நம்முடைய சிந்தனை ஆற்றல் வளம் பெறும். நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, எனக்கு கை கால் மரத்து போகுதுப்பா, கொஞ்ச நேரம் நான் உட்காந்துக்கிறேன், கை கால் மரத்து போச்சு, திமிரு பிடிச்சி போச்சு, ரத்த ஓட்டம் குறைஞ்சி போச்சு, அந்த இடம் சில்லுன்னு ஆயிடுச்சு, அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துவோம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மறுத்து போகின்ற தன்மையுள்ள நபர்கள் இந்த பீடிகை முதிரை செஞ்சீங்கன்னா அந்த மறுத்து போகிற தன்மை, அந்த ரத்த ஓட்டை நின்று போகிற மாதிரி ஒரு அந்த ஒரு உணர்வு, இதெல்லாம் காணாமல் போயிடும். ஒரு சிலர் கோபத்தின் உச்சியில் எப்பவுமே கோபம், மண்டைக்குள்ளே கோபம் இருக்கும், மனசில் கோபம் இல்லை, மண்டைக்குள்ளே கோபம் இருக்கும். எதை பேசினா எரிஞ்சு விடுவாங்க, சிரிக்க மறந்துடுவாங்க.
ஐந்தறிவு ஜீவனை தாண்டி ஆறாவது அறிவு பெற்ற மனிதனுக்கு மிகச் சிறப்பான ஒரு பண்பு சிரித்தல், புன்னகை. புன்னகை ஒன்றே போதும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எளிமையாக அது தீர்வு கொண்டு வந்துடலாம். அதை அணுகக்கூடிய தன்மை நமக்கு அந்த சிரமம் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, பா சாப்பிட்டோம்பா, பல்லியாக இருக்குப்பா, ஜீரணமே ஆகலப்பா. அப்போது அவங்களும் இந்த முதிரை பார்த்தீங்கன்னா இந்த குடல் பகுதி நன்றாக வேலை செய்து ஜீரணத்தை கொடுத்து அந்த அன்ன ரசத்தை அந்த நிலை கொண்டு போய் சேர்த்துரும், கழிவை எளிமையாக வெளியே தள்ளிடும். அப்போ அது கழிவை வெளியே தள்ளுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு அவங்கள அறியாமலேயே ஆசனாவை சுருங்கி சுருங்கி விரியும். காரணம் அங்கே ஒரு எரிச்சல் இருக்கும், அவங்களால மலம் சரியாக கழிக்க முடியாது. அதன் காரணமாக மூலம் என்கின்ற தன்மை வரும். இந்த மலம் கழிக்கணும், மூலம் சரியாகணும் அப்படின்னா இந்த பீடிகை முத்திரை. அதையும் தாண்டி ஒரு அற்புதமான ஒரு சங்கதி இதில் இருக்குது. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சோறுற்ற காலங்களில் எப்போ சோறு வரும்? தூக்கம் இன்மை, ஏதோ ஒரு சூழலில், ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு அவஸ்தையினால தூக்கம் என்பது காணாமல் போயிடும். அந்த தூக்கம் போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல சோர்வு மட்டுமே மிஞ்சும், சுறுசுறுப்பு காணாமல் போய்விடும். அந்த தூக்கம் இன்மை என்கின்ற வியாதியை சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை இந்த பீடிகை முத்திரை. அவ்வளோதானா? இல்லை. ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, எப்பா மூச்சு விடுறதே கஷ்டமாகுதுப்பா, இன்னொரு ஆழ்ந்த மூச்சு என்னால் எடுக்க முடியல, பாதி மூச்சு தான் இருக்குது. இப்படி வச்சு பாருங்கள், நீங்கள் நினைச்சாலும் நினைக்கிறாலையோ உங்களுடைய மூச்சானது நல்ல ஆழ்ந்த மூச்சாக. இப்போது மனிதன் அவருடைய வாழ்நாளில் விருத்தி போகணும், வளர்த்துட்டே போகணும் அப்படின்னா ஒரு நிமிடத்துக்கு 15 சுவாசம் எடுக்கணும் அவன். முடியுமா? முடியாது. அப்போது ஒரு வினாடிக்கு எத்தனை சுவாசம் வரணும்? அப்போது சுவாச ஓட்டத்தை வேகமாக சுவாசிக்கிறத நிதானமாக சுவாசிக்க சுவாசிக்க இப்போ பார்த்திங்கன்னா ஆமை, முதலை, யானை இது மூன்றுமே பார்த்திங்கன்னா அவருடைய சுவாசம் நிதானமாக இருக்கும், வேகமாக இருக்காது.
நடையிலையும் பார்த்தீங்கன்னா நிதானம் இருக்கும். அப்போ அவங்களுடைய மூச்சானது ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் 24 மணி நேரத்துக்கு வரணும். அந்த 21,600 சுவாசத்தை இன்னும் கொஞ்சம் நம்ம குறைச்சோம் அப்படின்னா அது நம்முடைய ஆயுள் கூடும். சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 சுவாசத்தை எடுத்தான்னா அவனுடைய ஆயுட்காலம் 80. நம்ம அதுக்கு மேலே சுவாசத்தை நம்ம எடுத்துட்டோம்னா எந்த அளவுக்கு நம்ம ஆயுட்காலத்தை குறையுது அப்படின்னா அதுக்கு மேலே சுவாசம் குறைஞ்சிட்டே வரும், அதிகமாகிட்டே வரும். ஸோ அந்த 24 மணி நேரத்துக்கு 21,600 சுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி கொஞ்சம் வந்தோம்னா நம்முடைய ஆயுளும் சரி உடல் பலமும் சரி நல்லா விருத்தியாகும். ஆக நம்மளோட உடல் பலம் இது மறைஞ்சிருக்கு, சுற்றி சுற்றி இருக்குது, நேரடியாக இல்லை. அதனால் இந்த முத்திரைக்கு பேர் பீடிகை முத்திரை. நாம் வளமோடு நலமோடு நல்ல பண்போடு நல்ல அன்போடு நல்ல திடகாத்திரமோடு வாழ்வதற்கு இந்த பீடிகை முத்திரை மிகச்சிறந்ததொரு முத்திரை. நன்றி, வணக்கம்.